ஹாய், இன்னைக்கு தமிழ் சென்டென்ஸ்ல இருந்து இங்கிலீஷ் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். 2 in 1 கற்றுக்கலாம். என்ன சென்டென்ஸும் கற்றுக்கலாம், அதை எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடையும் இன்னைக்கு கற்றுக்கலாமா? அவள் தினமும் ஆங்கில புத்தகங்கள் படிக்கிறாள். இது ஒரு சென்டென்ஸ். அவள் தினமும் ஆங்கில புத்தகங்கள் படிக்கிறாள். இது என்ன சென்டென்ஸா இருக்கும்? Present tense. யார் அப்படின்ற என்னதுன்னா அவள், ஷி. என்ன செய்தாள்? படிக்கிறாள். அப்போ she reads. யாருக்கு, யாரை அப்படின்றதுக்கு இல்லை, என்ன, எதை, எப்படி அப்படின்னு கேட்கும்போது என்ன படித்தார் அப்படின்னா ஆங்கில புத்தகங்கள் அப்படின்னு இருக்கு. English books. English books. எங்கே, எப்போது? எப்போதுனா தினமும். தினமும்னா இங்கிலீஷ்ல என்ன? டெய்லி. அப்போ she reads English books daily. அவ்வளோதான், ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணியாச்சு ஈஸியா. அவள் தினமும் ஆங்கில புத்தகங்கள் படிக்கிறாள் அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கு. யார் அப்படின்றப்போ சி, என்ன செய்தாள் அப்படின்றப்போ படிக்கிறாள் ரீட்ஸ், என்ன புத்தகங்கள், என்ன படித்தார் அப்படின்றப்போ இங்கிலீஷ் புக்ஸ், எங்கே எப்போதுன்றப்போ daily. She reads English books daily. நாங்கள் காலை உணவு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல சாப்பிட்டு கொண்டு அப்படின்ற வேர்டு இருக்கு. அப்போனா இது என்ன டென்ஸா இருக்கும்? யா, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இப்போ நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னா என்ன வரும்? வேர்போட ஐஎன்ஜி சேர்ந்து வரும் ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல. அப்புறம் ஆமோ, இஸ்ஸோ, ஆரோ இது எல்லாமே வருமா? இந்த இடத்துல நாங்கள் அப்படின்ற வேர்டு இருக்கு. நாங்கள்ன்றப்போ ப்ரெசன்ட்ல எப்படி யூஸ் பண்ணணும்? ஆம் வருமா, இஸ் வருமா, ஆர் வருமா? We are அப்படிதான் வரும். ஓகே, நாங்கள்ங்கிறப்போ வி. வி என்ன செய்தார் அப்படின்னா சாப்பிட்டு கொண்டு அப்படின்னு இருக்கு. சாப்பிட்டு கொண்டுனா ஈட்டிங். கொண்டு கண்டினியூஸ்னால ஐஎன்ஜி சேர்க்கிறோம். இந்த இடத்துல வீன்னு வரனால ஆர் சேர்க்கிறோம். We are eating. என்ன? காலை உணவு. காலை உணவுனா பிரேக்ஃபாஸ்ட்.
ஓகே, நான் சுவையான உணவு சமைத்தேன். இந்த இடத்துல சமைத்தேன் அப்படின்ற வேர்டு இருக்கனால இது பாஸ்ட் டென்ஸ். பாஸ்ட் டென்ஸ்ல சமைத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ பாஸ்ட் டென்ஸ்ல என்ன செய்யணும்? பாஸ்ட்ல வேர்ப பாஸ்ட்ல எழுதணும். நான், ஐ. ஓகே, ஐ என்ன செய்தார் அப்படின்னா சமைத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சமைக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல குக்கு. சமைத்தேன் அப்படி பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றதுனால குக்கோட பாஸ்ட் ஃபார்ம் என்ன? குக்டு. அப்போ ஐ குக்டு. யாருக்கு, யாரை அப்படின்றப்போ இல்ல, என்ன, எதை, எப்படின்னா உணவை. என்ன சமைத்தார்னா சுவையான உணவை சமைத்தேன் அப்படின்னு கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைக்குது. சுவையான அப்படின்னா டெலிசியஸ் அப்படின்னு மீனிங். அப்போ டெலிசியஸ் ஃபுட் அப்படின்னு எழுதிடலாமா? Delicious food. I cooked delicious food. அவள் ஒரு கடிதம் எழுதியிருப்பாள். இந்த இடத்துல எழுதியிருப்பாள், அதை நோட் பண்ணுங்க. ஃபியூச்சர்ல சொல்றாங்க. இதை எப்படி ஃபியூச்சர் டென்ஸா இல்ல ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஃபியூச்சர் டென்ஸ் அப்படின்னா எப்படி வந்திருக்கும்? அவள் ஒரு கடிதம் எழுதுவாள். எழுதுவாள் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ் அப்படின்னு அர்த்தம். அவள் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருப்பாள் அப்படின்னா ஃபியூச்சர் கண்டினியூஸ். இதுல அவள் ஒரு கடிதம் எழுதியிருப்பாள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், எழுதியிருப்பாள். நீங்க இந்த இடத்த தான் நல்லா நோட் பண்ணணும். எழுதுவாள் வந்திருக்கா, எழுதி கொண்டிருக்கிறாள் அப்படின்னு வருதா, எழுதி இருப்பாள் அப்படின்னு வருதான்னு. அப்பதான் நீங்க என்ன டென்ஸ் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். பாஸ்ட்லயோ ஃபியூச்சர்லயா ப்ரெசன்ட்லயா அப்படின்ற வேர்டு நம்ம இது மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல எழுதியிருப்பாள் அப்படின்னு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல சொல்றாங்க. அவள் அப்படின்னா சியா, நம்ம ஷி எழுதிடலாமா? யார் அப்படின்னா ஷீ. என்ன செய்தாள்? எழுதியிருப்பாள். எழுதியிருப்பாள் அப்படின்னா ரைட். ரைட்டு தான் எழுதுறது. இது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்னால, அதாவது பர்ஃபெக்ட், அதனால இதோட ஃபார்ம் எப்பவுமே எப்படி இருக்கும்னா V3 ஃபார்ம்ல தான் இருக்கும். பர்ஃபெக்ட், அது பர்ஃபெக்ட் டென்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரெசன்ட் பர்ஃபெக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பாஸ்ட் பர்ஃபெக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபியூச்சர் பர்ஃபெக்டாக இருந்தனால பர்ஃபெக்ட் அப்படின்னு வந்தாலே அதுக்கு V3 form தான் வரும். இதில் ரைட் அப்படின்றது தான் வேர்பு, V3 form வந்து ரிட்டன். ஓகேவா? ஷி இப்போ ரிட்டன் அப்படின்னு எழுதியாச்சு. இந்த இடத்துல என்ன ஆக்சிலரி வேர்ப் வரும்? இது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல என்ன சொல்லியிருக்கேன்? Will have. Okay, நேற்று தானே நம்ம படித்தோம். Will have. ஃபியூச்சர்னா வில்லு, ஃபியூச்சர் கண்டினியூஸ்னா will be, future பர்ஃபெக்ட்னா will have, future perfect கண்டினியூஸ்னா will have been. இதுதான் படித்தோம். நேற்று வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. She will have written என்ன என்ன எதை எப்படி என்ன எழுதினார்? ஒரு கடிதம். A letter. A letter. புரிஞ்சதா? ஃபர்ஸ்ட் நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா என்ன டென்ஸ்ல இருக்கு, நெக்ஸ்ட் என்ன ஃபார்முலா நான் சொல்லி கொடுத்தேனோ அதை நீங்க இதுல அப்ளை பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் ஒரு சில சென்டென்ஸ் பார்க்கலாமா? செய்தி வந்தபோது நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன். பார்த்து கொண்டிருந்தேன் அப்படின்னா பாஸ்ட். நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன், அப்போ எஸ்எம்எஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது பாஸ்ட் கண்டினியூஸ் ஆயிருது. பாஸ்ட்ல நடந்ததை ப்ரெசன்ட்ல நம்ம சொல்றோம், ஒரு ப்ரெசன்ட்ல நடந்ததோட சேர்த்து லிங்க் பண்ணி சொல்றோம். புரியுதா? நான் நடந்து வந்துட்டு இருந்தேன், அப்போ முள் குத்திருச்சு. நான் நேற்று உங்க வீட்டுக்கு வந்தேன், நீ இல்லை. இந்த மாதிரி பாஸ்ட்ல நடந்ததை ப்ரெசன்ட்ல நடக்கிறதோட லிங்க் பண்ணி சொல்றோம். அப்படி சொன்னாலே அது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான். இது ஒரு வகை தான். ஓகேவா? இப்போ யார் அந்த இடத்துல நான் அப்படின்னு இருக்கு, ஐ. என்ன செஞ்சிட்டு இருந்தோம்? பார்த்து கொண்டிருந்தேன். என்ன செய்தார்னா பார்த்து கொண்டிருந்தார். அப்ப பார்த்து கொண்டிருந்தார் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்துல டிவி அப்படின்னு இருக்கு பாருங்க. அப்ப டிவிய நம்ம வாட்ச் தான் பண்ணுவோம், சரியா? இந்த இடத்துல பார்த்து கொண்டிருந்தோம் சி அப்படின்னு போடக்கூடாது, வாட்ச். நம்மளோட அட்டென்ஷன் ஃபுல்லா டிவி மேல இருக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம வாட்ச் யூஸ் பண்ணணும். பார்த்து கொண்டு இருந்தேன், கொண்டு கண்டினியூஸ். ஓகேவா? கொண்டு இருந்தேன், அப்போ கண்டினியூஸ். வாட்சிங் அப்படின்னு வரணும். இந்த இடத்துல பாஸ்ட் கண்டினியூஸ்னால ஐ வாஸ் வாட்சிங். என்னன்னா I was வாட்சிங். என்ன செய்தார்? வாட்ச் பண்ணார். யாருக்கு யாரை அப்படின்னு இல்லை, என்ன எதை எப்படி, என்ன எதை எப்படி எங்கே எப்போதுன்னு கொஸ்டின் கேட்கும்போது எப்போது செய்தி வந்தபோது. லாஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைக்குது. எப்போதுன்னா செய்தி வந்தபோது. செய்தி அப்படின்னாலே மெசேஜ் தான், நியூஸ்னாலும் செய்தி தான். ஓகேவா? வந்த போது அப்படின்றக்கனால போதுனாலே வென் தானே. அப்போ when the message came, வந்தபோது எழுதலாமா? வென் போது, the message செய்தி, கேம் வந்தபோது. வந்தபோது நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன். I was வாட்சிங், சாரி டிவியை விட்டாச்சு, வாட்சிங் TV. I was வாட்சிங் TV when the message came. அவள் அப்பாவுக்கு ஒரு புதிய கார் வாங்குவாள். இனிமேதான் வாங்க போறா, வாங்குவாள். அப்போ ஃபியூச்சர் டென்ஸ். ஃபியூச்சர்னாலே என்ன? வில் வரணுமா? இந்த இடத்துல அவள் யாருன்னா அவள், சி என்ன செய்தார்? வாங்குவாள். வாங்குவாள்னா பை. ஃபியூச்சர்ல will buy. ஃபியூச்சர்னாலே நம்ம வில் சேர்த்து வேர்ப் எழுதலாமா? Will buy. இந்த இடத்துல நீங்க she will buy date, யாருக்கு யாருன்னு கேட்கும்போது யாருக்குன்னு டேடுன்னு வருதா? அப்பாவுக்கு. அந்த அப்பாவுக்கு இங்க நீங்க சேர்த்தீங்கன்னா she will buy dad for dad. அதோட sentence she will buy for dad, இந்த மாதிரி சென்டென்ஸ் வருதா? வரல. அப்போ இப்படி எழுதக்கூடாது. நெக்ஸ்ட் கொஸ்டினை கேளுங்க. என்ன எதை எப்படி. என்ன வாங்கினார்? ஒரு புதிய car, a new car. Sentence வந்து கரெக்டா வரலைன்னா அதை விட்டுருங்க. எ நியூ கார், ஓகேவா? எங்கே எப்போது இல்லை விட்டுருங்க. லாஸ்ட்ல அப்பாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த அப்பாவுக்கு தூக்கி லாஸ்ட்ல போட்டுருங்க. ஃபார் டேட், அப்பாவுக்கு, இக்கு ஃபார் டேட் அப்பாவுக்காக அப்படின்னு அர்த்தம். அப்ப காக அப்படின்னா ஃபார் போடணும். She will buy a new car for dad. She will buy, டேடை தூக்கி இந்த நடுவுல போட்டீங்கன்னா அது ஒரு முழுமையான சென்டென்ஸா வராது. She will buy என்ன வாங்கினார்? கார் தானே வாங்கினாரு. அப்ப she will buy a new car for dad, அப்பாவுக்காக ஒரு கார் வாங்கினார். இது மாதிரி நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. Thank you.